கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரம்யா அந்த ஒரிஜினல் தாலியை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இதே மாதிரி டூப்ளிகேட் தாலியை தீபா கிட்ட கொடுத்தோம்னா அந்த தாலியை அவ கழுத்துல ஏறாம போயிடும். அதுக்கப்புறம் இந்த தாலி நம்ம கழுத்துல தான் ஏறும் அப்படின்னு நப்பாசை வச்சிருக்காங்க ரம்யா. அபிராமி அழுது போல போலோட கார்த்தியை வர சொல்லியிருக்காங்க. கார்த்தியும் அவசரமா கோயிலுக்கு வந்திருக்காங்க. அம்மா என்னாச்சு அழுகாம சொல்லுங்கிறாங்க.
அபிராமி
அபிராமி நடந்ததையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த சாமியார் அம்மா ஆசீர்வாதம் பண்ணி அந்த தாலியை என் கையில கொடுத்தாங்கப்பா, அது ஒரு நிமிஷம் கூட நிலைக்காம போச்சு, எல்லாம் அபசகுணமா போச்சு. கோயிலேயே அந்த தாலியை திருடிட்டாங்களே, என்னப்பா பண்றது, தாலி இல்லாம நான் வீட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்க அபிராமி. எப்படியாவது அந்த தாலியை மீட்டு கொடுத்துரு, அப்பதான் நான் வீட்டுக்கு வருவேங்கிறாங்க. அம்மா நீங்க ஒன்றும் அதை நினைச்சு டென்ஷன் ஆகாதீங்க, உங்களுக்கு ஏதாவது ஆயிட்டு போதுங்கிறாங்க கார்த்தி. இல்லப்பா நான் ரம்யாவை வாசல்ல பார்த்தேன், அவ கூட இருந்திருந்தானா இப்படியெல்லாம் ஆயிருக்காதுப்பாங்கிறாங்க அபிராமி. சரிம்மா எல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. சரி உங்க போனை கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஏப்பா போலீஸ்க்கு ஃபோன் பண்ண போறியாங்கிறாங்க அபிராமி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்க ஃபோனை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு கார்த்தி அங்கிருந்து போறாங்க. அந்த பக்கமாக போய் ரம்யாவுக்கு தான் ஃபோன் பண்றாங்க. ரம்யா பார்த்ததும் என்ன கார்த்தி என்ன சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நீங்க ஒரு நிமிஷம் அம்மன் கோயிலுக்கு வர முடியுமா ரம்யான்னு கேட்குறாங்க. என்ன கார்த்தி ஏதாவது ப்ராப்ளமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. சரி வரேன்னு சொல்லி ரம்யாவும் வராங்க. ரம்யா கோயிலுக்கு வந்துட்டு கார்த்திகிட்டே என்னாச்சு கார்த்தி ஏதாவது பிரச்சனையாங்கிறாங்க. ஆமா அம்மா கோயிலில் ஒரு சாமியார் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி தாலியை வாங்கிட்டு வெளியில வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒருத்தர் தாலியை பிடுங்கிட்டு போயிட்டான். அது பிடுங்கிட்டு போனவே யாருன்னு நான் கண்டுபிடிக்கணுங்கிறாங்க.
கார்த்தி
தாலியை பறிச்சுக்கிட்டு போன ரவுடி யாரு என்னங்கிறதே தெரியாது, எப்படி அவனை கண்டுபிடிப்பீங்கன்னு கேட்குறாங்க ரம்யா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அந்த தாலி இருந்த பேக்கில் தான் அம்மாவோட ஃபோன் இருந்திருக்கு, அதனால ஐடி நம்பர் எப்படி வச்சு கண்டுபிடிச்சிடலாம், நான் சரவணன் கிட்ட இதை பற்றி பேசுறேங்கிறாங்க. அச்சோ அந்த பேக்கில் இந்த அம்மாவோட ஃபோன் இருந்ததை நம்ம கவனிக்கலையேன்னு நினைக்கிறாங்க ரம்யா. ஃபோனை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா தாலியும் ஃபோனும் நம்மக்கிட்ட தான் இருக்குன்னு ட்ரேஸ் பண்ணிடுவாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க ரம்யா. விஷயம் மட்டும் கார்த்திக்கு தெரிஞ்சது, கார்த்தியும் நம்மளை சும்மா விட மாட்டாரேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன ரம்யா யோசிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, சும்மா தான். ரவுடியை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் யோசிக்கிறேங்கிறாங்க ரம்யா. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, நான் போய் சரவணன் இன்ஸ்பெக்டரை பார்த்துட்டு வரேன், நீங்கள் அம்மா கூட இருங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. சரி கார்த்தி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ரம்யா அபிராமி கிட்ட போகிறாங்க. ரம்யா பாத்தியா அந்த அம்மா கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போன தாலியை ஒரு ஆள் வந்து பறிச்சுக்கிட்டு போயிட்டானேங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதை பற்றி பேசுறதுக்கு தான் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கார்த்தி போயிருக்காருன்னு சொல்கிறாங்க ரம்யா. கார்த்தி நிச்சயமாக தாலியோட வந்துருவாங்க, கவலைப்படாதீங்கன்னு ரம்யா ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் ஐஎன்ஐ கண்டுபிடிக்க சொல்லி சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வசமாக நம்ம தான் மாட்டுவோம். அதுக்கு முன்னாடியே அந்த தாலியை நம்ம எப்படியாவது எடுத்துட்டு வந்துடணும்னு நினைக்கிறாங்க ரம்யா. ஆண்டி நீங்கள் அழுது அழுது ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, நான் போய் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வரேன், இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு ரம்யா போகிறாங்க. முள்ள முள்ளால தான் எடுக்கணும், விஷத்தை விஷத்தால தான் எடுக்க முடியும். அதே மாதிரி தான் கார்த்தி எப்படியோ ரம்யா கிட்ட ஒரு குட்டை விட்டுட்டு ஓரமாக ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் ரம்யாவும் குடு குடு குடுன்னு காருக்கு போகிறாங்க. காருக்கு போனதும் வெகு ஸ்பீடாக வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதும் சும்மாவா அப்படியே குடு குடு குடுன்னு மாடி படிக்க ஓடுறாங்க. ஓடி போய் வீட்டில் இருக்கிற பேக் எடுத்து பார்க்குறாங்க. அதில் ஃபோன் இல்லை, தாலி மட்டும்தான் இருக்குது. அப்போ கூட ரம்யா யோசிக்கிறாங்க, ஒரு வேளை ஃபோன் எடுத்துக்கிட்டு அந்த ரவுடி தாலி இருக்கிற பையன் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா, சரி எப்படியோ இந்த தாலியை கொடுத்து இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படியோ விளைவிக்கணும்னு நினைக்கிறாங்க ரம்யா. போன வேகத்தில் அபிராமி அம்மாவோட பேக் எடுத்துக்கிட்டு திரும்பவும் கோயிலுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. காரை விட்டு இறங்குனதுமே முதல்ல கார்த்திக்கு இந்த தாலி கிடைச்சிருச்சுங்கிற விஷயத்த சொல்லணும், அப்போ தான் போலீஸ் மூலமாக அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு கார்த்திக் ஃபோன் பண்ணுறாங்க ரம்யா. கார்த்தியும் ஃபோன் அட்டன் பண்ணி என்ன ரம்யா சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டீங்களான்னு கேட்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல தான் நிற்கிறேன், உள்ளே போக போறேங்கிறாங்க. நீங்கள் உள்ளே போக வேண்டாம், தாலி கிடைச்சிருச்சுங்கிறாங்க. எப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. அம்மா அழுதுகிட்டே இருந்தாங்களா, சரி டயர்ட் ஆகிறாங்கன்னு நினச்சிட்டு நான் போய் வாட்டர் பாட்டில் வாங்குறதுக்காக வெளியில் வந்தேன். அங்கே நாலஞ்சு பேர் பேசிட்டு இருந்ததா நான் கேட்டேன். நாலஞ்சு பேரும் சேர்ந்து அந்த ரவுடியை பிடிச்சி அடி அடி நடிச்சிருக்காங்க.
அடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த பேக்கை பிடுங்கி வச்சுட்டாங்க. இது யாரோட பேக்குன்னு தெரியலையேன்னு பேசிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் போய் என் ஃப்ரெண்டோட அத்தை பேக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேங்கிறாங்க ரம்யா. ஆனால் அந்த பேக்கில் அத்தையோட செல்ஃபோன் காணாங்கிறாங்க. ஃபோன் போனால் போயிட்டு போதுங்க, தாலி தானே முக்கியம், தாலி இருக்குதல்லங்கிறாங்க கார்த்தி. சரிங்க நீங்கள் கோயிலே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேங்கிறாங்க கார்த்தி. சரிங்க நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரம்யா ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்பாடா ஒரு வழியே இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சாச்சுன்னு நினைக்கிறாங்க. ரம்யா கோயில் வாசலையே நின்றுட்டு இருக்கிறாங்க. கார்த்தியும் வந்துட்டாங்க. வாங்க வாங்க வந்துட்டீங்களா, உங்களுக்காகத்தான் இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இந்தாங்க தாலி அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க ரம்யா. அப்பாடா இதை பார்த்தாங்கன்னா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, வாங்க அம்மா கிட்ட கொண்டு காட்டலான்னு சொல்லி ரம்யாவும் கார்த்தியும் போறாங்க. கார்த்தி கொண்டு போய் அபிராமி கையில கொடுக்குறாங்க. அபிராமி பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டு கண்ணில் ஒட்டிக்கிறாங்க. அப்பாடா எப்படியோ இந்த தாலி கிடைச்சிருச்சு, என் மருமக கழுத்துல ஏற போற தாலி இப்படி திருட்டு போயிருச்சேன்னு கவலைப்பட்டுட்டு கார்த்தி எப்படி இப்ப அந்த தாலி கிடைச்சதுன்னு கேட்கறாங்க. அம்மா அந்த தாலியை கொண்டு வந்தது நான் இல்ல, ரம்யா தான் சொல்றாங்க. ரம்யா நீ ஏன் அந்த ரவுடிட்டு இருந்து இந்த தாலியை வாங்கிட்டு வந்தேன்னு கேட்கறாங்க அபிராமி. ஆமாம்மான்னு சொல்லிட்டு ரம்யா கட்டு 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 கதையா சொல்லிக்கிட்டு வராங்க. அதையும் அபிராமி அம்மா நம்பிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நன்றிம்மா, நீ பண்ணது ரொம்ப பெரிய விஷயம், எந்த காலத்துலயும் நான் உன்னைய மறக்கவே மாட்டேங்கிறாங்க அபிராமி. அம்மா தீபா கல்யாண விஷயத்துல நம்மளை விட ரொம்ப தீவிரமா இருக்கிறதே ரம்யா தான். இந்த கல்யாணத்தை எந்த தடையும் இல்லாம ரம்யா தான் முன்னாடி நின்று எல்லாம் நல்லபடியா நடத்தி கொடுக்க போறாங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. தீபாவும் ரம்யாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லைங்கிறாங்க கார்த்தி. எப்படியோ தாலி கிடைச்சிருச்சுப்பா, இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வீட்டுக்கு போலாம்ப்பாங்கிறாங்க அபிராமி. சரி போலாங்கிறாங்க கார்த்தி. ரம்யா தாலியை கொண்டு வந்து கொடுத்ததுக்கும் தாலியை கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி, வாங்கம்மா போலான்னு கார்த்தியும் அபிராமியும் அங்கிருந்து போயிடுறாங்க. சே கஷ்டப்பட்டு கொண்டு போன தாலி திரும்பவும் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுக்க முடியாது போச்சு. நாம ஒரு பிளான் போட்டா அது ஒரு வழியில போயிருது. கார்த்தி எப்படியும் கண்டுபிடிச்சிடுறாரு. இந்த கார்த்தியை எப்படி தான் சமாளிக்கிறதுனே தெரியலையேன்னு ரம்யா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. விஸ்வநாதன் பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ரமேஷ் மாப்பிள்ளை வர்றாங்க. மாப்பிள்ளை வந்ததும் மாமா உள்ள வரலாமான்னு கேட்குறாங்க. அடடே மாப்பிள்ளை வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க. மாமா நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் உங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை வரதுனால கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு தான் நான் நினைக்கிறேங்கிறாங்க. எங்க மாமா நீங்க தான் இருக்கீங்க, ரம்மி காணுமேங்கிறாங்க. எது யார் கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க விஸ்வநாதன். ரம்யாவை தான் நான் ரம்மின்னு செல்லமா கூப்பிடுறேங்கிறாங்க. அட ரம்யாவை தான் கேட்டிங்களா, ரம்யா மாடியில் இருக்கிறாங்கிறாங்க. அப்படியா, சீக்கிரமா கூப்பிடுங்க, அவங்கள பார்க்கறதுக்கு தான் ஆசாசியா ஓடி வந்தேங்கிறாங்க ரமேஷ். அவங்கள பார்த்தா தான் அந்த நாளே எனக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க ரமேஷ். ரம்யா ரம்யா இங்க வாவே, இங்க யார் வந்திருக்காங்கன்னு வந்து பாருன்னு விஸ்வநாதன் கூப்பிடுறாங்க. கூப்பிடுங்க மாமா, ஆனா பொறுமையா வரட்டுங்கிறாங்க ரமேஷ். ரம்யாவை பார்த்ததும் ரமேஷ் வெச்ச கண்ணு வாங்காம அப்படியே ஈ பூந்தா கூட தெரியாது போல இருக்கு, அப்படியான்னு பார்த்துட்டே இருக்காங்க. அழகிய லைலா இவதானான்னு வெச்ச கண்ணு வாங்காம ரமேஷ் பார்த்துட்டு இருக்கிறதா பார்த்துட்டு ரம்யா நினைக்கிறாங்க, அச்சச்சோ இந்த லூசா ரம்யா ரம்யான்னு லைனிங்லேயே இருப்பானே, தாங்கவே முடியாதே, இவனுக்கு என்ன பண்றதுன்னு நினைச்சிட்டு ரம்யா வர்றாங்க. வா ரம்மின்னு ஆசையா கூப்பிடுறாங்க ரமேஷ். ரம்யா மாப்பிள்ளை வந்ததும் வாங்க உட்காருங்கன்னு சொன்னேன், உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உட்காருவேன்னு ஒத்த கல்ல நிற்கிறாருன்னு சொல்றாங்க விஸ்வநாதன். பார்த்தா அப்படி தெரியலையேங்கிறாங்க ரம்யா. என்ன ரம்மி என்னை பார்த்ததும் வாங்க வாங்கன்னு உற்சாகமாக கூப்பிடுவேன்னு நினைச்சேன், இப்படி பார்த்ததும் ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறியேன்னு கேட்குறாங்க ரமேஷ். ரம்யா நீ ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ளை என்னாச்சு, நல்லா தானே இருக்கான்னு கேட்குறாங்க விஸ்வநாதன். இல்லை இல்லை உங்களுக்கு ஒரு வித்தியாசமும் தெரியலையா, நல்லா பாருங்கன்னு சொல்கிறாங்க ரமேஷ். எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியலையேங்கிறாங்க விஸ்வநாதன். அட என்ன மாமா நீங்க என் தங்க மூஞ்சி கருத்து போயிருக்கா, முதல்ல நீங்க ஒரு நல்ல டாக்டரா பார்த்து உங்க கண்ணை செக் பண்ணுங்க. மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க விஸ்வநாதன். ஆமா மொத மொத நான் பொண்ணு பார்க்க வந்தபோது ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி பல பலன்னு இருந்தாங்க, தங்கன்னு தங்க மாதிரி இருந்த பளபளப்பு குறைஞ்சு போச்சு, மினுமினுப்பு குறைஞ்சு போச்சு மாமா.
தக
இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டீங்களா? இப்படியே போய்கிட்டு இருந்தா ரொம்ப டல்லாகி டல்லாகி ஆர்டினரி கலருக்கு வந்துருவா. ரம்யானா யாருன்னு நினைச்சிங்க மாமா, சாதாரண பொண்ணா இல்ல பத்தோட பதினொன்னா?
ரம்யானா அழகு, ரம்யானா பிரகாசம், ரம்யானா தேவதை, ரம்யானா ஒரு கம்பீரம், பாக்குறவங்க கண்ணுப்பட்டு போயிடும்னு நான் ஊருக்குள்ளையெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன் மாமா.
ரம் அப்
அப்படிப்பட்ட தேவதையை சரியா கவனிக்காம வெயில்ல வச்ச மல்லிகை பூ மாதிரி வாட விட்டுட்டீங்களா மாமா? எனக்காக ஒரு உதவி செய்றீங்களா? இனிமே ரம்யாவை வெயிலையே எங்கேயும் அனுப்பாதீங்க. என் தங்க சிலை என்ன ஆகிறது, அது அவ ஸ்கின்னு தாங்குமா? வெயில் அவ்வளோ சூடு மாமா. என் பேபி மேலே வெயில் பட்டா அப்படியே என் உடம்பே பத்தி எரியுமாமா. அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அவள் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்காக அங்கங்கே வெயில் வேக்கடெல்லாம் போக வேண்டியதாக இருக்குங்கிறாங்க. அப்படியெல்லாம் வெளியில் அனுப்பாதீங்க மாமா. இனிமே தான் நீங்கள் கவனமாக என் பேபியை பார்த்துக்கணுங்கிறாங்க. சரி சரி, நீங்கள் இப்போ எதுக்கு வந்தீங்க அதை மட்டும் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க ரம்யா. சொல்கிறேன் பேபி, ஏ பாய் உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் உள்ள வந்து நிற்கிறாங்க. இவங்களை பற்றி நீ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும் பேபிங்கிறாங்க. இவங்களை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க ரம்யா. இவர் இவர் இருக்காரே, இவர் தான் சிட்டிலேயே பெரிய பர்னிச்சர் கடை வச்சிருக்காங்க. நீ சுமாரான கட்டில தூங்குறத பற்றி என் மனசே தாங்கல. நல்ல தேக்கு பர்மா தேக்கு உனக்கு ஏற்ற மாதிரி பெரிய கட்டிலா போடலாமேன்னு இவரை கூட்டிட்டு வந்திருக்கேன். சார் நீங்கள் கட்டிலோட மெஷர்மெண்ட் எடுத்துட்டு போய் நல்ல நீள அகலத்தோட பெரிய கட்டிலா செஞ்சு கொடுக்கணுங்கிறாங்க ரமேஷ். சரிங்க சார்ங்கிறாங்க. சரிங்க நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் டபுள் கட் பெட்டு அடிச்சிடுறேங்கிறாங்க. ஓங்கி ஒரு அறை வச்சிடுறாங்க ரமேஷ். மாப்பிள்ளை எதுக்கு அவர் அடிச்சிங்கன்னு கேட்குறாங்க. பின்ன என்ன மாமா நான் சொல்றது என்ன, இவர் என்னடானா டபுள் கட் பெட்டு அடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதில் எப்படி உருண்டு பரண்டு படுக்க முடியும்? நாளைக்கு எங்களுக்கு கல்யாணமானா என்ன மாதிரி ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், ரம்யா மாதிரி ஒரு பெண் குழந்தை பிறக்கும், நாங்கள் குடும்பத்தோட தூங்க வேண்டாமா? அதுக்காகத்தானே ஒரு ஃபேமிலியே படுக்கிற மாதிரி பெரிய கட்டில அடிக்க சொல்கிறேன். இவர் என்னடானா சுருக்கமாக ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி கட்டில அடிக்க சொல்கிறாரு. குடும்பம் பெருசாகணும்னா கட்டில இருந்து தானே வளரணும், அதுக்காகத்தான் நேரடியாக கையோட கூட்டிட்டு வந்திருக்கேன் மாமான்னு சொல்லி ரமேஷ் தன்னுடைய கனவு உலகத்தை சொல்லி அப்படியே ரம்யாவை வெறுப்பேத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.